வணக்கம் நண்பர்களே, இது Kutty Story Tamil சேனலுக்காக அர்ஜுன செல்வன். பருவமழை தொடங்கிருச்சு. இந்த நிறைய மாவட்டங்களுக்கு லீவ் விட ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லி உட்காந்து என்னென்ன மாவட்டங்களுக்குலாம் லீவ் விட போகிறாங்கன்னு உட்காந்துட்டு டெய்லி உட்காந்து டிவியில் உட்காந்து நியூஸாக உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் உட்காந்து ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு உட்காந்துருப்போம். ஏன்னா இப்போலாம் இருக்கிற அந்த குட்டி பசங்க என்ன பண்ணுறாங்க, மாவட்ட கலெக்டருக்கே இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் இல்லைன்னா ட்விட்டர் பேஜில் போய் எப்போ லீவ் விடுவீங்க அங்கிள் அப்படின்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அட்வான்ஸ்டாக இருக்காங்க. சரி, இப்போ இனிமேல் அடிக்கடி இந்த மாதிரி லீவுகள் நிறையா வரத்தான் போகுது. இந்த மாதிரி விடுமுறைகள்லாம் வரும்பொழுது அதை எப்படி பயனுள்ள முறையில் கழிக்கலாம் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லீவ் விட்டுட்டாலே வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பெரும் தொந்தரவாக அவங்க வந்து நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஐயா இந்த மாதிரி லீவ் விட்டாங்க, ஏற்கனவே சமாளிக்க முடியாது, இன்னைக்கு வேறு லீவ் விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தொந்தரவாக ஃபீல் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு சேட்டை பண்ணுறாங்க. அப்படி ஃபீல் பண்ணுற பேரண்ட்ஸ் வந்து அப்படி விட்டுறக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி லீவெல்லாம் கிடைக்கும் பொழுது பசங்களை வந்து நம்ம இன்னும் நல்ல நல்ல விஷயங்களுக்கு டியூன் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி லீவு கிடைச்சிருச்சு அப்படின்னோடனே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து பசங்களை நோட் பண்ணணும். எப்போ பார்த்தாலும் உட்காந்து அவங்க ஃபோன் தான் நோண்ட போகிறாங்க, இன்ஸ்டாகிராம் பார்க்க போகிறாங்க, யூடியூப் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லைன்னா கேம் நிறைய விளாடுவாங்க, அடிக்ட் ஆகிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பேரண்ட்ஸ் வந்து நோட் பண்ணணும். இதுல இருந்துலாம் அந்த உங்களுக்கு அந்த லீவு கிடைக்கும் போது இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து பசங்களை வந்து நீங்க வந்து டைவர்ட் பண்ணணும். சில விஷயங்கள் மூலமா நீங்க டைவர்ட் பண்ணலாம். எந்த மாதிரினா வந்து உதாரணத்துக்கு அவங்க வீடியோவே பாக்குறாங்க, ஃபோன்லேயே வீடியோ பாக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சில விஷயங்கள், சில பேருக்கு வந்து டிராயிங் பிடிக்கும், ஆர்ட் பிடிக்கும், அவங்களாம் இயல்பாகவே நல்லா டேலண்ட் இருக்கும். அந்த மாதிரி சம்பந்தமான சில விஷயங்கள், சில பேர் மேக்ஸ் நல்லா போடுவாங்க, சில பேர் பசில்ஸ் நல்லா இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி சில பேஜஸ், சில யூடியூப் சேனல்ஸ், இன்ஸ்டாகிராம் சேனல்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு காமிக்கலாம். அப்படி அவங்களுக்கு அதை போட்டு காமிச்சிங்கன்னா அவங்க எல்லாம் ட்ரை பண்ணுவாங்க, சால்வ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். இது போக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற நல்ல புக்ஸ், உங்களுக்கே தெரியும் நல்ல புக்ஸ் இருக்கும். அந்த புக்ஸ் எல்லாம் படித்தா நம்ம பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிற சில புக்ஸ் இருக்கும். இல்லைன்னா வெளியிலேருந்து கூட நீங்கள் புக்ஸ் வாங்கி தந்து அவங்கள படிக்க வைக்கலாம். அதுவும் இல்லைப்பா புக்ஸ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா இருக்கவே இருக்கு கேரம் போர்டு, செஸ், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறையா இருக்கு. அவங்கள விளையாட வைக்கலாம். இது வரைக்கும் விளையாடலைன்னா கூட அவங்க இனிமேல் விளையாண்டாங்கன்னா அதில் வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் கண்டிப்பாக படிக்க வைக்கலாம். ஏன்னா இந்த தலைமுறைக்கு வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கமே இருக்காது. அவங்க நியூஸ் பேப்பர்லாம் படிக்க வச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த நாட்டு நடப்புகள் விஷயங்கள்லாம் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வகையில் இந்த மாதிரி விடுமுறைகளை வந்து பசங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி பயனுள்ள முறையில மாற்றலான்றதை இனிமேல் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதுதான் இந்த வீடியோட நோக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.